ரிஷபராசிக்காரர்கள் இது நாள் வரைக்குமே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோம் வாழ்க்கை நம்ம எதுக்காக வாழ்கிறோம் இன்னும் ஏன் உயிரோடு இருக்கும் தான் இவங்களுடைய மனசுக்குள்ள யோசனைகளும் கேள்விகளும் இருந்துக்கிட்டே இருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் எல்லாரும் அதாவது இவங்க இவங்களுடைய குணம் எப்படின்னா இவங்க யாருக்கு உதவி தேவைப்பட்டாலும் சரி யாருக்கு என்ன வேணும்னு தேவைப்பட்டாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி உடனே எடுத்து கொடுத்துருவாங்க அதை வச்சுக்கிட்டு தான் பெருசா இருக்கணும் தான் மட்டும்தான் வாழ்க்கையில் பெருசா இருக்கணும் அப்படின்லாம் நினைக்காத ஒரு நபராக இருப்பது இந்த ரிஷம் ராசிக்காரர்களாம் மற்றவங்களுக்கு அதிகமான உதவிகள் பண்ணுவது மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் இவர்களை விட வேற யாருமே முன் இருக்கவே மாட்டாங்க ஏன்னா இவர்கள் அந்த அளவுக்கு மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் மும்முரம் காட்டக்கூடிய நபர்கள் தான் அது இந்த ரிஷம் ராசிக்காரர்கள் என்னதான் இந்த ராசிக்காரர்கள் மற்ற விஷயங்கள்ல மற்றவங்களுடைய தேவைகளை பெருசா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பண்ணாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவருடைய தேவைகளையும் இவர்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு பண்றதுக்கு யாருமே இல்லைன்றதாக யதார்த்தமான ஒரு விஷயம் நாளுக்கு நாள் இவர்கள் தனிமையாக்கப்படுகிறார்கள் ஒரு அனாதை போல ஒரு ஒரு வாழ்க்கையில எதுவுமே இல்லாத ஒரு பிச்சைக்காரனை போல வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்த ஒரு நபரை போல வாழ்க்கைய வாழ்றாங்க வாழ வேண்டிய நிலைமைக்கும் தள்ளப்படுறாங்க இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் யார் மேல அன்பு செலுத்தினாலும் சரிங்க யார் மேல பாசத்தை தவிர்த்தாலும் சரிங்க அந்த இடத்துல இவர்கள் ஏமாற்றப்படுறது தான் யதார்த்தமான ஒரு விஷயமா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு கோபம் வருது வெறுப்பு வருது விழா வாழ்க்கை யாருமே நம்ம மேல அன்பு வைக்க மாட்டாங்கன்னா யாருமே நம்ம மேல பாசம் வைக்க மாட்டாங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு நரக வாழ்க்கையில வந்து நம்ம சிக்கிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுக்குள்ள கோபங்களும் வெறுப்பும் வரதான் செய்யும் ஆனால் அது எல்லாத்தையுமே ஒரு நாள் சரியாக்கிடலாம் சரி ஆகிடும்ன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இவருடைய மனசுக்குள்ள இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நம்ம எதிர்த்து நிக்கிறோம்னா எல்லா விஷயத்திலயும் எல்லா நேரத்திலையும் எதிர்த்து முடியாதுங்க சில விஷயங்களை எதிர்த்து நின்று போராடலாம் ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையிலுமே எதிர்த்து நின்று போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க பல இதுல தோல்விகளை சந்திக்கிறாங்க பல விஷயங்கள் இவருடைய மனசையும் உளைக்குது இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தையும் அதிகமாவே ஏற்படுத்தி கொடுக்குது சில விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாமலும் பார்க்க செய்யுது இப்படிப்பட்ட ஒரு நரக வாழ்க்கையில வந்து நான் ஏன் சிக்கிக்கணும் இப்படிப்பட்ட நரகத்தில் நான் இருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு யோசிக்காத நாட்கள் கிடையாது இந்த லட்சபட ஆசிக்காரர்கள் இவர்கள் எப்படி யோசித்தாலும் தெரியும் ஏன் இவருடைய வாழ்க்கையில எப்போ சாமி என்னுடைய உயிர் போகும்ன்றதுனா இவருடைய மிகப்பெரிய ஒரு ஆசையா இருக்குன்னு கூட வச்சுக்கலாங்க ஏன்னா இவருடைய வாழ்க்கையில தினம் இவர்கள் யோசிக்கக்கூடிய தான் என்னுடைய உயிர் எப்பதான் சாமி அவனை விட்டு புரிஞ்சு போகும் இதனால நிம்மதியாக வாழவே முடியல சாமி இப்படிப்பட்ட நரக வேதனைக்குள்ள இதனால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்னு இவர்கள் ஒவ்வொரு நாளுமே யோசிப்பாங்க தீர்வு கிடைச்சிருன்ற நம்பிக்கை இருக்குது ஆனாலும் இவருடைய மனசுக்குள்ள கண்டிப்பாக வாழ்க்கை மாறாதா அப்படின்ற ஒரு அதிகப்படியான யோசனைகள் வந்து வந்து அதற்கு தீர்வே கிடைக்காது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வேதனைகளை வச்சுக்கிட்டு தான் செய்றாங்க இவருடைய வாழ்க்கையில நிம்மதிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குதே தவிர சந்தோஷம் பெருசாக இவருடைய வாழ்க்கையில இருப்பதே கிடையாது இது நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில இனி மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது இப்போ வரைக்கும் எந்த ஒரு வாழ்க்கைய வேண்டான்னு நினைக்கிறாங்களோ எந்த ஒரு வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் நினைச்சது போல அப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும் போது எந்த ஒரு வாழ்க்கை வேணாம்னு நினைக்கிறாங்களோ அந்த வாழ்க்கை இவர்களுடைய வாழ்க்கையில இருந்து இல்லாமலே போக போகுது இன்னும் அந்த அளவுக்கு வாழ்க்கையுடைய மாற்றங்களை சந்திக்க போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் சரி இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடியார்கள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பினும் இது வரைக்கும் நம்ம செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் செல்ல மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காடு கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போகக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு விஷயம் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெரிய திராக்க புரியும் ரிஷபராசிக்கார அன்பர்களே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இவங்க யார் மேலே அன்பு வைச்சாலும் சரிங்க இவர்கள் யார்கிட்ட அன்பாக பேசி ஒரு உறவாக ஒரு காதலாக வச்சுக்கிட்டாலும் தெரியல அந்த இடத்துலேயே இவர்களுக்கு கிடைப்பது ஏமாற்றமும் தோல்விகளும் மட்டும்தாங்க தினமும் இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினால கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க யார் மேலே அன்பு வச்சாலும் இவர்களுக்கு மீதி இருப்பது ஏமாற்றமாக மட்டுமே தான் இருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு தீர்வு இல்லையானு இவர்கள் யோசிக்காத நாட்கள் கிடையாது ஆனால் என்னதான் வாழ்க்கையில் இதற்கு தீர்வு வேணும் அப்படின்னு யோசித்தாலும் இவர்களுக்கு கிடைப்பது என்னமோ தீர்வு இல்லை மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகள் தான் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆரம்பிக்கும் உங்க வாழ்க்கையில உங்களுக்குன்னு சொந்தம் சொல்லிக்க யாருமே இல்லைன்னு நீங்க பல நாட்கள் வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டு அழுது இருக்கீங்க ஓகேமா சில எல்லாம் தனிமையிலே வாழ்க்கை வாழ்ந்துட்டு சுத்திரலாமோன்ற அளவுக்கு தனிமை தேரும் போயிருக்கீங்க நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வுகளை ஏற்படுத்திக் கொள்வதோடு வாழ்க்கையில இப்படிலாம் வாழ்ந்திருக்குமா அப்படின்ற அளவுக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது அது மட்டும் இல்லங்க இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில சில முடிவுகள் என்பது இவர்களை மீறி எடுக்க முடியக்கூடிய விஷயங்களாக இருக்கும் அதாவது இவர்கள் நினைச்சிருப்பாங்க இவருடைய சுத்திருக்கக்கூடியவங்க வேற ஒண்ணு நினைச்சிட்டு அதை பண்ணா சொன்னதுக்கு அப்புறமா சரி அப்படின்னு அவங்களுக்காக சில முடிவுகளை இவர்கள் வேண்டாவிருப்பாக எழுத்துக்கிற நிலைமைக்கு இதற்கு முன்பு வரைக்கும் தள்ளப்பட்டாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகளும் கவலைகளும் தீரக்கூடிய காலங்களாக இருக்கும் குடும்பத்துக்குள்ள எப்போ பார்த்தாலும் சிலர் வந்துகிட்டே இருக்கு சாமி நானும் என்னதான் தான் பொறுமையா பொறுமையாக பார்த்து பார்த்து போனாலும் ரொம்ப திமிராக தான் ஆடுறாங்க அவங்களுக்கு ஆ அவங்களுடைய ஆட்டத்துக்கு முட்டிப்புடி வைக்கணும்னு யோசிக்காத நாட்டில் கிடையாது இந்த ரஷப்பராசிக்காரர்கள் ஆனா இவங்களுடைய மனசில இப்படிப்பட்ட ஒரு என்னங்கள் இருந்தாலும் அதற்கான தீர்வுகளுக்காக இவங்க பல மனது உழைச்சாலும் இவர்களுக்கு அந்த முற்றிலும் தீர்வுகள் கிடைக்கலன்றது தான் ஏதார்த்தமான உண்மை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் மூலியமா எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி அதை தீர்த்துட்டு சரியான வழிகளில் மாற்றி அமைச்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றி அமைச்சுக்க முடியும் அப்படிப்பட்ட காலங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும் நீங்க வேலைக்கு போகக்கூடிய இடங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதுநாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா நீங்க வேலைக்கு போனாலே அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்ககிட்ட வம்பெழுக்கிறதும் உங்களை வச்சு அவர்கள் முன்னேறி செல்வதும்னு எதார்த்தமே நடந்துகிட்டேதான் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புழி கிடைப்பதோடு உங்களை வச்சு யாராவது முன்னேறி நினைச்சாங்கன்னா அவங்க முட்டாளாக்கப்படுவார்கள் அவர்கள் தோ அவர்களை தோக்கடிச்சுட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி ஆரம்பிப்பீங்க தொழில் எதற்கு முன்னாடி நிறைய நஷ்டங்களை பார்த்துருந்தாலும் எனக்காவது ஒரு நாள் தொழில முன்னேற்றம் அடைஞ்சிடும்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்ந்தார்கள் ஆனா நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த தொழில ஏற்படக்கூடிய நஷ்டம் என்பது அதிகரிச்ச வண்ணமாதான் தான் இருக்கே தவிர குறைஞ்ச வண்ணமாகவே கிடையாது தினமும் இந்த தொழில் சார்ந்த விஷயங்களான பெருசா ஏமாற்றப்பட்டிருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய இந்த குறுகிய காலங்களில் இந்த ரிஷபராசியுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இது போன்ற துன்பங்களுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் நீங்க எவ்வளவோ நாட்கள் ஆசைப்பட்டீங்களா உங்களுடைய வாழ்க்கையில இது மாதிரி கஷ்டங்கள் இல்லாம வாழணும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளாக இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் என்னதான் தோல்விகளை வாழ்க்கையில நிறைய பார்த்திருந்தாலும் இனி தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்க முடியும் அப்படிப்பட்ட முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் அன்பு காதல் இல்லாமல் பல நாட்கள் தனிமையிலே நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க அப்படிப்பட்ட தன்மைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களை நீங்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும் ஆயுசுக்கும் நீங்க சொந்த பந்தம்னு இல்லாமல் தனிமையாக வாழ்ந்துருமோன்ற ஒரு பயம் இருந்துச்சு அப்படிப்பட்ட பயம் நீங்கும் வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு சொந்தம் உங்களுக்குன்னு ஒரு உறவு உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையிலே அனைத்திற்குமான மாற்றங்களை நீங்க ஏற்படுத்தக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில அமையப் போகுது நிச்சயமா சொல்ல முடியுங்க இதுக்கப்புறமா நீங்க எந்த ஒரு நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது எந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில பெருசா கஷ்டத்தை கொடுத்துச்சோ எந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவில் துன்பங்களை கொடுத்துச்சோ அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகளை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும் முழுவதுமான மாற்றங்கள் ஏற்படுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையுமே தீர்த்துக்கொள்ளக்கூடிய காலங்களாக தான் நீ வரக்கூடிய காலங்களாகும் அதனால எந்த ஒரு விஷயத்த நினச்சும் பயந்துக்கிட்டே இல்லை வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க ஒரு முழுவதுமான மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக்கணும்னா ஒரு தைரியத்தை நீங்கள் கொண்டு வரணும் அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் தைரியமா இருங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மொத்த கஷ்டங்களையும் நீங்கள் தீர்த்துக்கொள்ள முடியும் இனி யாராக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டு நினைச்சவங்கன்னா அவங்க தான் அதில் வீழ்ந்து போவாங்க யாராக இருந்தாலும் சரி உங்ககிட்ட இனி தோற்றுட்டு தான் போவாங்க இனி எவராலும் இந்த ரசபராசிக்காரர்களை வீழ்த்த முடியாது இவர்களை முன்னேறன்னு நினைச்சாங்க அப்படின்னா அவர்களுக்கு தான் இதுல ஏமாற்றங்கள் கிடைக்கும் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை